வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற தீமிதி விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தீமிதி திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி கொடி ஏற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவில் அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேகமும் செய்யப்பட்டு பல்வேறு அலங்காரங்கள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி இன்று நடைபெற்றது. காப்பு கட்டிய பக்தர்கள் தீக்குண்டம் ஏந்தி முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து கோவில் அருகில் உள்ள ஏரியில் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இவ்விழாவினை காண பல்வேறு கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இடுப்பா பிடிச்சிக்கங்கண்ணா, இடுப்பா பிடிங்க, இடுப்பா பிடிங்க, இடுப்பா பிடிங்க.